தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலய திருவிழா கொடியேற்றத்திற்கு வந்த பக்தர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் மரக்கன்றுகள், குளிர்பானங்கள், புத்தகம் மற்றும் குழந்தைகளுக்கு தளபதி விஜய் உருவம் பதித்த பலூன்களை வழங்கினார். தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலய திருவிழா ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த ஆண்டுக்கான திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கி பத்து தினங்கள் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த பனிமய மாதா பேராலய திருவிழா கொடியேற்ற நிகழ்ச்சியில் ஜாதி மத பேதமின்றி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். இங்கு வருகை புரிந்த பக்தர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மரக்கன்று, புத்தகம், குளிர்பானம் மற்றும் தளபதி விஜயின் உருவம் பதித்த பலூன்கள் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் பக்தர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு மரக்கன்று, குளிர்பானம், புத்தகம் மற்றும் தளபதி விஜய் உருவம் பதித்த பலூன்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.